ஒகேனக்கல் காவேரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வினாடிக்கு 1,25,000 கன அடியாக அதிகரித்த நிலையில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கேரளா மாநிலம் மற்றும் கர்நாடகா காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் அங்கங்கே பலத்த மழை பெய்து வருவதன் காரணமாக கர்நாடகா மாநிலத்தில் உள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் ஆகிய இரு அணைகளிலும் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருகின்றன. இதனால் கர்நாடகா அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு உபரி நீர் அதிகப்படியாக வெளியேற்றப்படுகிறது வரும் நிலையில் நேற்று காலை நேரத்தில் இருந்து கூடுதலாக தண்ணீர் திறந்து வெளியேற்றப்படுகிறது. கடந்த 2 நாட்களாக அதிகப்படியான தண்ணீர் வெளியேற்றப்படும் நிலையில் இன்று காலை வினாடிக்கு 1,20,000 கன அடியாக வெளியேற்றப்பட வருகின்றன. இதனால் தமிழக கர்நாடகா எல்லை பகுதியான பிலிகுண்டு நீர்வரத்து தொடர்ந்து படிப்படியாக அதிகரித்து தற்போது வினாடிக்கு 1,25,000 கன அடி உபரிநீர் வந்து கொண்டு இருப்பதால் ஒகேனக்கல் காவேரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக கருதி ஒகேனக்கல் காவேரி ஆற்றில் மற்றும் அருவியில் பயணிகள் குளிப்பதற்கு பரிசல் சவாரி செல்வதற்கும் மாவட்ட நிர்வாகம் இன்று தொடர்ந்து தடை விதித்து உள்ளது. மேலும் கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் அங்கங்கே பெய்து வரும் கனமழையால் காரணமாக தமிழகத்திற்கு வரக்கூடிய நீர்வரத்து அதிக அளவு காணப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Dpi trending சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க.